நற்பவி யோகி ராம் சுரத்குமார், Nithika magic begin now. அதாவது நம்ம வந்து நிறைய ட்ரை பண்ணிட்டோம் கடன் அடைக்கணும்னு சொல்லிட்டு, நம்பர் எழுதிட்டோம், சுவிட்ச் வேர்டு எழுதிட்டோம், எதுவும் கோயிலுக்கு போயிட்டோம், எதுவுமே எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் தயங்கிருக்கீங்களோ தயங்கிருங்களோ தயங்குறீங்களோ கவலைப்படுறீங்களோ அவங்களாம் இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் சூட் ஆகும். உங்களுக்கு ஏதோ உங்களுக்குள்ள எனர்ஜி வந்து அதை உங்களுக்கு தடை பண்ணுது அப்படின்னா நீங்க பஞ்சாங்கம் வாங்கிங்க. அந்த பஞ்சாங்கம் இருந்ததுன்னா பாருங்க, இல்லைன்னா யாராவது ஒரு ஜோதிடர்கிட்ட கூட கேளுங்க. அதாவது பஞ்சாங்கத்துல ஹர்ஷண நாம யோகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டைம் வரும். அந்த டைம் என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டு நீங்க வந்து அந்த நாள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் வடமாலையும் சாற்றி பதினோரு சுற்று சுற்றி வந்தீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு கடன் அடையும். இப்ப இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் நீங்க வந்து கொஞ்சம் கவனிச்சு பண்ணணும். ஹர்ஷண நாமயோகம் எத்தனை என்னைக்கு வருதுன்னு பார்க்கணும். அந்த டைம் என்னன்னு குறிச்சு வச்சுக்கணும். அந்த நாள்ல வடமாலை ரெடி பண்ணிடணும். கோவில்லேயே பைசா கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணிடுவாங்க. வடமாலையும் வெற்றிலை மாலை நீங்க பதினோரு வெற்றிலை உங்க கைகள்ல பச்சை நூல்ல கட்டி இதையும் போட்டு கடன் நெய் தீபம் ஏற்றி கடன் அடையணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க ஆஞ்சர் ஆஞ்சநேயர்கிட்ட. உறுதியா உங்களோட கடன் நிவர்த்தியாகும். நற்பவி. நன்றி.